அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருபாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் இந்த குருகுல பயிற்சி, இந்த மான பயிற்சி படித்து சான்றிதழ் பெற வந்திருக்கும் கூடிய அனைத்து நல்லுளங்களுக்கும் இனிய வணக்கம். இது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பொன்னாள், அற்புதமான நாள். நீங்கள் வெற்றி பெற துடிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. ஏன்னா சாதனை பெறலாம். ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய விஷயமானது. அந்த மிகப்பெரிய விஷயம் வந்து உங்கள் கையில் கிடைத்திருக்கிறது. இதை படித்து சான்றிதழ் பெற்றிருக்கோங்கிற ஒரு விஷயம் இருக்குது. படித்த பாடத்தை, சொல்லிக் கொடுத்த பாடத்தை படிக்கிறதுக்கு ஆரம்பிங்கள். படிக்கும்போது தான் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க ஆரம்பிக்கிறீர்கள். ஸோ வந்து பாடம் அப்படிங்கிறது என்னன்னா, படித்தாச்சு அப்படிங்கிறதல்ல. நாம் வந்து நிறைய ஒவ்வொருத்தரும் வரும்போதும் நம்ம அனுபவிச்சு பார்க்கணும், அதில் உள்ள அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்பொழுது தான் ஜோதிடனா மாற முடியும். மிகப்பெரிய ஜோதிடனா மாறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம கணிகர் ராஜசேகர் ஐயா சொன்னார், உங்களுக்கு பிரசன்னம் போட்டு எல்லாத்துக்குமே பலன் சொன்னார். சொன்ன விஷயங்கள் கரெக்டாக தெளிவாக வந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் சொன்னார். இப்போ இதெல்லாம் எப்படின்னா அனுபவம் அப்படிங்கிற அடிப்படையில் சொன்னார். அதே மாதிரி இன்டியூஷன் பவர் அப்படிங்கிறது வந்து வேணும். அப்போ இன்டியூஷன் பவர் வரணும்னா ஏதாவது தேவதைகளை உபாசனம் பண்ணணும். தேவதைகளை உபாசனம் பண்ணும்போது தான் அந்த இன்டியூஷன் சக்தி கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், வராகி உபாசனை கொடுத்து கொண்டிருக்கிறோம், உச்சஷ்ட கணபதி உபாசனை கொடுத்துக்கிறோம். யார் சாதனை பண்ண நினைக்கிறீர்களோ கண்டிப்பா தெய்வ உபாசனை வேணும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. பொதுவாக தாந்திரிக பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு வந்து
கொஞ்சம் கொஞ்சம் அமைதி காத்து உட்கார, உட்கார்ந்து கேளுங்கம்மா. முக்கியமா பேசிட்டு இருக்காங்க, அங்க நிக்காதீங்க, தயவு செய்து கொஞ்சம் உட்காருங்க. நிகழ்ச்சியை நம்ம நல்ல விதமா நிறைவு செய்யணும், எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். அமைதியா இருந்து கேளுங்க, முக்கியமா சொல்லிட்டு இருக்கார்.
தாந்திரிக பரிகாரம் என்பது எங்க அமருங்கள் ஐயா, அமருங்கள், கொஞ்சம் கேளுங்க. அப்பதான் வந்து நீங்க நாளைக்கு வர்றீங்க, ஒரு மேடையில் நிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை வேணும்னா நீங்க அது மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம ஜோதிடர் தான் வந்து ஒழுக்கத்தை கற்கக்கூடியவன் ஜோதிடன் மட்டும்தான். ஏன்னா ஜோதிடனை தாண்டி தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையை செப்பனெடுத்துக் கொள்றதுக்கு ஜோசியங்கிட்ட தான் வரணும். ஒரு நல்ல நாள் குறிக்கிட்டாலும் திருமண விஷயமாட்டும் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜோதிடன் தான் வந்து குரு. இந்த காலமெல்லாம் அந்த காலம் தொட்டு தான் ஜோதிடன் தான் மிகப்பெரிய ஆள். அப்ப அப்படிப்பட்டவங்க நாம் என்ன பண்ணணும், சரியா நடக்க வேண்டும் அல்லவா? பாடத்தை படித்து விட்டோம், சான்றிதழ் வாங்கிவிட்டோம், நாமளும் அந்த சரியான வழியில் போகணும். ஜோதிடன் என்ற நிலையில் தான் நம்ம ஒவ்வொரு செயல்பாடு இருக்கணும். எப்படி பேசுறது, எப்படி சொல்றது, ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயமே பிறரோட மனதை புண்படுத்தாமல் பேசி பழக வேண்டும். முதல் அடிப்படை விஷயம் ஜோதிடம் பார்க்கும். 9 கிரகங்கள் நம்முடன் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்பதான் நம்ம ஜோதிடத்தை துல்லியமா சொல்லக்கூடிய நம்மளுக்கு சக்தி வந்திருக்கிறது. அதனால என்ன பண்ணுங்க, ஜோதிடத்தை நல்லா படிங்க, அழகா வந்து சொல்லிக் கொடுத்த பாடத்தை படிங்க, தினசரி அப்ளை பண்ணுங்க. இதெல்லாமே உங்க மாணவர்களுக்கு தான். ஏன்னா வந்து இது மாணவர்களுக்கு, ஏற்கனவே பாண்டித்யம் பெற்றவர்களுக்கு இதெல்லாம் வந்து வேறு விஷயங்கள். பாண்டித்யம் பெற்றவர்களுக்குமே தன்னுடைய ஒரு கல்வி ஞானம், கேள்வி ஞானத்தை வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உடைய பிறருடைய, அதாவது ஒரு பணம், காசு பணம் சம்பாதித்தல் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்துறது காட்டிலும் அந்த சாஸ்திரம் என்ன சொல்லுதோ, சுருதி என்ன சொல்லுதோ, அந்த சுருதியை வந்து தன்னுடைய யுக்தி போல பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ஸோ வந்து இந்த அருமையான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல தருணமானது கிடைச்சிருக்கிறது. பெரும் மதிப்புக்குரிய கோட்டையூர் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து நமக்கு இன்னைக்கு அவர் கூட, ஏன்னா நான் இது நாள் வரைக்கும் அவர் கூட பார்த்துருக்கேன், அறிவும் இருந்த ஒழிய இன்று தான் நான் அருகிலே பார்த்துருக்கேன். 12 மணிக்கு பிறகு ரொம்ப, ஏன்னா ஒரு நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர். கோட்டையூருங்கிறது காரைக்குடியில் மிகப்பெரிய கோயில், சாதாரண ஊரில். கோட்டையூருங்கிறது அந்த ஊர் ஒரு அற்புதமான ஊர். அங்கே ஒரு இனம் பூராமே தனி இனமாக வாழ்ந்த ஊர் அந்த கோட்டையூருங்கிறது. அப்புறம் அந்த தனி இனத்தை வந்து வேறு இனங்கள்லாம் வந்து ஆக்கியபை பண்ணி போட்டு அந்த தனி இனமானது அப்படியே பரவி போன இடம். அது அற்புதமான ஒரு ஊர், சாதாரண ஊர் அல்ல. அந்த ஊர்லேருந்து ஒரு மாணிக்கம் போல் ஐயா வந்திருக்கார். மாணிக்கம் சாதாரணமான விஷயம் அல்ல. அதனால இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு நல்ல என்னுடைய மகன், அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து கலந்து தங்களுடைய பொன்னான கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. அனைவரும் கேட்டு இந்த என்னென்ன செய்யணுமோ அப்படிங்கிற விஷயத்தை செய்து சரியான முறையில் வந்து பலன்களை சொல்லி நாளைக்கு நீங்களும் ஒரு மிக இப்போ நம்ம இங்கே அங்கே உட்காந்துங்கிற இங்கே வரணும், பேசணும்னு சொல்லி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.